எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். பயோ மேக்னிஃபிகேஷன் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது மனித உடலில் என்ன விதமான விளைவுகளை ஏற்படுத்துது, இதுக்கு என்ன காரணம்? பயோ மேக்னிஃபிகேஷன்னா என்ன அப்படின்னாக்க, ஒரு ரசாயனத்தையோ ஒரு பூச்சிக்கொல்லியையோ நிலத்திலேயே தெளிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னாக்க, பயிர்களுக்கு போகும்போது எண்ணிக்கையில் கூடுது, அதோட வீரியம் கூடுது. அதே பூச்சிகள் சாப்பிடும்போது இன்னும் வீரியம் மிக்கதாகுது, பறவைகள் சாப்பிடும்போது இன்னும் வீரியம் மிக்கதாகவும், மனிதர்கள் சாப்பிடும்போது இன்னும் வீரியம் மிக்கதாகவும் மாறுது. இதுதான் பயோ மேக்னிஃபிகேஷன். எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, நிலத்துல ஏதோ ஒரு உரம் பயன்படுத்துறாங்க அல்லது ஒரு பூச்சி மருந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னாக்க, மண்ணுல இந்த ரசாயனத்தோட வீரியம் 1 ppm இருக்குன்னு வச்சு, 1 ppm அப்படின்னாக்க, ppm அப்படின்னா பார்ட்ஸ் பெர் மில்லியன். மில்லியன்கிறது 10 லட்சம். 10 லட்சத்துல எத்தனை பங்கு விஷம் இருக்கு? மண்ணுல 10 லட்சத்துல ஒரு பங்கு மட்டும்தான் விஷம் இருக்கு. மிச்சம் 9,99,999 பங்கு விஷம் இல்லாதது. அந்த மண்ணுலேருந்து அந்த ரசாயனத்தை எடுத்துக்கிட்டு பயிர் வளரும் போது என்ன ஆகுது அப்படின்னாக்க, பயிரில் அந்த செடியில இந்த ரசாயனத்தோட வீரியம் 10 பங்கு ஆகுது. இது ஒரு உதாரணத்துக்கு, இது கூடவும் இருக்கலாம் குறையவும் இருக்கலாம். அப்போ 10 ppm ஆகுது அப்படின்னா 10 லட்சத்துல 10 பங்கு இப்போ ரசாயனம் இருக்குது. இந்த பயிரை ஒரு பூச்சி சாப்பிடுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பூச்சி உடல்லையோ புழு உடல்லையோ எடுத்து பார்த்தோம்னா இந்த ரசாயனம் இன்னும் வீரியமிக்கதா மாறி 100 ppm ஆயிடுது. இதுவே ஒரு பறவை சாப்பிடுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த புழுவையும் பூச்சியும் ஒரு பறவை சாப்பிட்டா அது உடல்ல இது 1000 ppm ஆயிடுது. இதை அந்த பறவையை பிடிச்சி இப்போ மனிதர்கள் சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோமே, இப்போ இவங்க உடல்ல என்ன ஆகும் அப்படின்னாக்க 5000 ppm ஆயிடுது. அதாவது 10 லட்சத்துல 5000 பங்கு விஷம் ஆயிடுது. நிலத்துல போடும்போது வெறும் ஒரு பங்கு தான் இருந்துச்சு. ஆனா அடுத்த அடுத்த நிலைகளை கடந்து வரும்போது இது 5000 பங்கு ஆயிடுச்சு, 5000 மடங்கு அதிகரிச்சிருச்சு அப்படின்னாக்க இதுக்கு பேர் தான் பயோ மேக்னிஃபிகேஷன். எப்படி இந்த படிநிலைகள்ல உயிரினங்கள்ல அடுத்தடுத்த படிநிலைகள்ல எப்படி நச்சு வீரியம் அடையுது அப்படிங்கிறது தான் பயோ மேக்னிஃபிகேஷன். இது நீண்ட காலமா இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட்.
ஏன் biomagnification நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு ரசாயனத்தை எடுத்துக்கிட்டு ஒரு பூச்சி சாப்பிட்ருது. இந்த ரசாயனம் அது உடல்ல போய் வெளியேறாம உடல்ல தங்கிரும். அது முதல் இது. ரசாயனம் வெளியேறாம உடலே தங்குது. ரசாயனத்தை வெளியேற்றணும்னா ரொம்ப கூடுதலான ஆற்றல் வேணும். அது தாவரங்களுக்கா இருந்தாலும் சரி, அல்லது பூச்சினங்களுக்கா இருந்தாலும் சரி, விலங்கினங்களுக்கா இருந்தாலும் சரி, கூடுதலான ஆற்றல் வேணும். அவ்வளவு கூடுதலான ஆற்றலை செலவிட முடியாம என்ன ஆகுதுன்னா உடல்லே தங்க ஆரம்பிக்குது. இது முதல் கட்டம். அப்படி தங்குனது செதையாம தேங்கி அப்படியே இருக்குது. ரெண்டாவது நடக்குது. மூணாவதா இது அடுத்தடுத்த படிநிலைகள்ல இப்போ பூச்சிலேருந்து அடுத்த பறவை சாப்பிடும்போது இது இன்னும் வீரியம் மிக்கதாகி செயல்படுது. வெளியில இருக்க பஞ்சபூதங்களும் செயல்பட்டு வெளியில ஒரு ரசாயனம் கடந்துச்சுனாக்க அதை சிதைக்கிற வேலையை செய்யும். ஆனா ஒரு உயிருள்ள உடலுக்குள்ள இது முழுமையா அப்படி நடக்காததுனால இது வீரியமாகி ஆகி அப்படியே ரொம்ப கூடுதல் வீரியம் மிக்கதா அடுத்தடுத்த நிலைகள்ல மாறிடும். நிறைய ரசாயனங்கள், பூச்சி மருந்துகள் இது எல்லாமே கொழுப்புல தான் கரையக்கூடியது, தண்ணீர்ல கரையாது. அதனால உடலுக்குள்ள இது சிதையறதுக்கு பதிலாக பல்கி பெருக ஆரம்பிக்கும். இத ஒரு புத்தகமாகவும் வெளியிட்டிருக்காங்க. ஒரு சூழலியாளர், அமெரிக்காவை சேர்ந்தவங்க, ஒரு பெண், ரெச்சல் கார்சன் அப்படின்னு சொல்லி, இவங்க 1950கள்ல இருந்து பூச்சி மருந்துகள்னால இந்த சுற்றுச்சூழல் ரொம்ப மோசமா பாதிக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிறத பத்தி பிரச்சாரம் பண்ணி மிகப்பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கான வேலைகளை செஞ்சவங்க. இவங்க 1958 ஒன்றை கவனிக்கிறாங்க. அங்கே டிடிடி தெளிக்கப்படுது. சாலையோர மரங்கள்லையும் விவசாய நிலங்கள்லையும் பல இடங்கள்ல டிடிடி தெளிக்கப்படுது. பூச்சிகளையும் புழுக்களையும் கட்டுப்படுத்துறதுக்காகவும் நெருப்பு எறும்புகளை கட்டுப்படுத்துறதுக்காகவும் இப்படி டிடிடி ரசாயனத்தை கூடுதலாக தெளிக்கிறாங்க. அப்படி தெளிச்சதோட விளைவு என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க, இவங்க தெளிச்சது மரத்துலையும் பயிர்களையும் தெளிச்சாங்க. அப்படி தெளிச்சதோட விளைவு என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க, அதை சாப்பிடக்கூடிய, அதாவது பயிர்களை தெளிச்சாங்க, அந்த பயிர்களை சாப்பிடக்கூடிய புழுக்களோட உடல்ல இதோட எண்ணிக்கை வீரியம் அதிகமாயிடுச்சு. இந்த புழுக்களையும் பூச்சிகளையும் இப்போ பறவைகள் சாப்பிடும்போது இன்னும் வீரியம் மிக்கதாக அது ஆயிடுச்சு. வீரியம் ரொம்ப அதிகமானதுனால என்ன ஆயிடுச்சுன்னா இந்த பறவைகள் இனப்பெருக்கம் பண்றதில்லை.
அப்படியே சில பறவைகள் இனப்பெருக்கம் பண்ணிச்சுனாலும் முட்டையிடுறது இல்லை. அப்படியே சில பறவைகள் முட்டை இட்டுச்சுனாலும் அது தோல் தோலா இருக்குது, அந்த கடினமான ஓடு இருக்கிறது இல்லை. சில முட்டைகள் அப்படியே இருந்துச்சுனாலும் கடினமாக இருந்தால் கூட எல்லாத்துலேருந்தும் குஞ்சுகள் வர்றதில்லை. சிலதுலேருந்து மட்டும் குஞ்சுகள் வருது. அந்த குஞ்சுகளும் சில நாட்கள்லேயே இறந்து போயிடுது. அப்படி சில பறவை இனங்கள், ராபின் பறவை உட்பட சில பறவை இனங்கள் முற்றா அந்த பகுதியில் அழிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஆய்வு பண்ணும்போது தான் இந்த பயோ மேக்னிஃபிகேஷனுங்கிறது ஒன்று நடந்திருக்குது. அது அந்த பயிர்களில் இருந்ததோட புழுக்கள்ல வீரியம் மிகுந்ததாகி இங்கே பறவைகளோட உடல்ல ரொம்ப வீரியம் மிக்கதாகி இந்த இப்படி இறப்பை ஏற்படுத்தி இருக்குது. அந்த இனமே அழிஞ்சு போகிறதுக்கு காரணமாக இருக்கு அப்படிங்கிறத இவங்க ஆய்வின் மூலமாக கண்டறிஞ்சு அதுக்கு பிறகு அதை ஒரு நூலாக வெளியிடுறாங்க. என்ன நூல் அப்படின்னாக்க சைலண்ட் ஸ்ப்ரிங் அப்படின்னு 1962 வெளியிடுறாங்க. அது மௌன வசந்தம்னு தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்குது. இது நிறைய அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பத்திரிகைகளையும் கட்டுரைகளை எழுதி வெளியிட்டிருக்காங்க. வாஷிங்டன் போஸ்ட் உட்பட நிறைய பத்திரிகைகள்ல. இது வெளியிட்ட பிறகு ரசாயன கம்பெனிகள்கிட்ட இருந்து கடுமையான அச்சுறுத்தலும் நெருக்கடிக்கும் ஆளாகிறாங்க. ஆனா இப்படி ஒரு ஆய்வு வெளியே வந்தப்போ மக்களோட ஒரு பேராதரவு அவங்களுக்கு கிடைச்சது. இதனால மக்கள் முழுக்க ரிச்சல் கார்சன் பக்கம் நின்னாங்க. அதனால அப்போ அமெரிக்க அதிபராக இருந்த கென்னடி நெருக்கடிக்கு தள்ளப்பட்டார். அப்படி தள்ளப்பட்டு அதுக்கு பிறகு விவசாய தேவைகளுக்காக பயிர்கள் மேல டிடிடி தெளிக்க கூடாது அப்படின்னு அங்க தடை செய்யறாங்க. அதுக்கு பிறகு அமெரிக்காவில் முதல் முறையா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு முகமை, என்வாயர்மெண்டல் ப்ரொடெக்ஷன் ஏஜென்சி அப்படிங்கிறது அப்போதான் தொடங்கப்படுது. இது எல்லாமே ரிச்சல் கார்சனோட வேலைக்கு பிறகுதான் தொடங்கப்படுது. இப்போ நம்ம உடல்ல பயோமேக்னிஃபிகேஷன் நடக்குதா இல்லையா அப்படின்னா, நம்ம உடல் மட்டும் இல்லை, உயிர் உள்ள எல்லா உடல்லையும், எல்லா உயிரினங்களோட உடல்லையும் பயோமேக்னிஃபிகேஷன் இப்பவும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. நம்ம தவிர்த்துக்கணும், பாதிப்பை குறைச்சிக்கணும் அப்படின்னாக்க நாம் என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்று, நாம் சாப்பிடக்கூடிய உணவு ரசாயனம் பயன்படுத்தப்பட்ட, பூச்சி மருந்துகள் பயன்படுத்தப்பட்ட, களைக்கொல்லிகள் பயன்படுத்தப்பட்ட, நோய்கொல்லிகள் தெளிக்கப்பட்ட இப்படியான நிலத்திலிருந்து வருதா அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். அப்படியான விவசாய நிலங்கள்லேருந்து தான் நமக்கான உணவு வருது அப்படின்னா நம்ம உடல்லையும் பயோமேக்னிஃபிகேஷன் நடக்கும். அப்போ நமக்கும் மிக மோசமான தொந்தரவுகளை அனுபவிக்கிறதுக்கான சாத்தியம் ஏற்படும்.
ஏற்கனவே அமெரிக்காவில் ஒரு அறிவுறுத்தல் கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய உணவு மற்றும் மருந்து நிர்வாகம், Food and Drug Administration FDA, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடலில் இருக்கக்கூடிய மீன்களை கர்ப்பிணி பெண்களும் குழந்தைகளும் சாப்பிட வேண்டாம், அதில் மெத்தில் மெர்க்குரி பாய்சனிங் இருக்குது. அந்த மெத்தில் மெர்க்குரி உடலில் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும், அதனால பயன்படுத்த வேண்டாம்னு இருக்காங்க. இப்படி நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா உணவுகள்லையும் இது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது நேரடியாக நம்ம தானியங்களை சாப்பிட்டாலும் சரி, பருப்புகளை சாப்பிட்டாலும் சரி, சிறுதானியங்களாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், பழங்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் பயோமேக்னிஃபிகேஷன் நடந்துக்கிட்டே இருக்குது. அல்லது நம்ம ஒரு பிராய்லர் சிக்கன் சாப்பிட்றோம் அப்படிங்கும் போது அதில் நடக்கக்கூடிய பயோமேக்னிஃபிகேஷன் பல மடங்கு கூடுதல். வளர்க்கப்பட்ட மீன்களையோ அல்லது கடலில் இருக்கக்கூடிய மீன்களையோ சாப்பிடும்போது கூட அதில் இருக்க ரசாயனத்தோட பாதிப்புங்கிறது கூடுதலாக தான் இருக்குது. அப்பவும் மனித உடலில் ரொம்ப கூடுதல் விளைவுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. அப்போ பாதுகாப்பான உணவு அப்படிங்கிறது எது அப்படின்னாக்க, ரசாயனமே தெளிக்கப்படாமல், எந்த பூச்சிக்கொல்லிகளும் பயன்படுத்தப்படாமல் இயற்கை முறையான விவசாயத்தில் எந்த நிலம் இருக்குதோ அந்த நிலத்திலிருந்து விளைவிக்கப்பட்ட உணவுப் பொருட்கள் மட்டும்தான் நச்சு இல்லாததாக இருக்க முடியும். வெளியில நம்ம சந்தையில போய் பலவிதமான உணவுப் பொருட்களை சூப்பர் மார்க்கெட்லேயும் கடைகள்லையும் வாங்குறோம். இந்த உணவுப் பொருட்களில் பார்த்தீங்கன்னா நிறைய ரசாயனங்கள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காகவோ, நிறத்தை கூட்டுறதுக்காகவோ, சுவையை கூட்டுறதுக்காகவோ, அது ஒரு மொறுமொறுப்பை கொடுக்கறதுக்காகவோ, அல்லது ஒரு வாசனையை கொடுக்கறதுக்காகவோ, இப்படி பல காரணங்களுக்காக நிறைய ரசாயனங்கள் சேர்க்கப்படுது. இந்த ரசாயனம் உடல்ல போனோன்னு அதுல இருக்கிறத விட நம்ம உடல்ல பல்கி பெருகும். இப்படி இவ்வளவு மோசமான பாதிப்புகள் பயோமேக்னிஃபிகேஷன்னால நடக்குது. இன்னைக்கு நிறைய கேன்சர் பேஷண்டா மாறி இருக்கிறதுக்கு காரணம் பயோமேக்னிஃபிகேஷன். நம்ம இது சாதாரணமாக கடந்து போறோம். நம்ம உடல்ல மருந்து போடக்கூடாதுன்னு விழிப்புணர்வா இருக்கக்கூடிய மக்கள் கூட்டம் இன்னைக்கு பெருகிடுச்சு. ரசாயன மருந்துகளே எடுக்க மாட்டாங்க. ஆனா அப்படி இருக்கக்கூடியவங்க கூட ரசாயனத்தில் விளைஞ்ச உணவுப் பொருட்களை பயன்படுத்துறாங்க. அப்படிங்கும்போது தான் உடலுக்கு ரசாயனம் எடுக்காம இருந்ததுல கிடைக்கிற பிரயோஜனமே இல்லாம அங்க விவசாய நிலத்திலிருந்து வரக்கூடிய உணவுப் பொருட்கள்னால இந்த ரசாயனம் பல்கி பெருகி உடலுக்கு கேடு விளைவிக்கும். அப்படின்னா நாம சாப்பிடக்கூடிய உணவுல கண்டிப்பா கவனம் வைக்கணும். அப்படி வைக்காதப்ப நிறைய விளைவுகள் தெரியறதுக்கான சாத்தியம் இருக்கு. அப்படியான விளைவுகள் உடனடியாக தெரியுமா அப்படின்னாக்க தெரியாது. அது கொஞ்சம் கொஞ்சமா தெரியலாம். விளைவுகள் பல விதமா இருக்கலாம். பெரும் நோய்கள் வரைக்கும் இருக்கலாம், சிறுநீரக செயலிழப்பு வரைக்கும் இருக்கலாம், புற்றுநோய் வரைக்கும் இருக்கலாம், இன்னும் மரணம் வரைக்கும் கூட இருக்க முடியும். அதனால இதுல நாம கொஞ்சம் உணவுல கவனம் வைக்க வேண்டிய தேவை நெருக்கடி ஏற்பட்டிருக்குது. நம்ம குழந்தைகளுக்கும் கவனம் வச்சு உணவை கொடுத்தோம்னாக்க ஒரு ஆரோக்கியமான சமூகம் உருவாகிறதுக்கான சாத்தியம் இருக்குது. இதெல்லாம் கவனத்தில் வச்சுதான் அகவெளியோட நோக்கங்கள்ல இயற்கை வேளாண்மை, மரபு மருத்துவங்கள், சுவரில்லா கல்வி, சூழலியல், அதே மாதிரி இயற்கை வேளாண்மையில விளைஞ்ச உணவையும் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுனால தொடர்ச்சியா முழுக்க முழுக்க இயற்கை வேளாண்மை செய்யக்கூடிய உழவர்கள்ட்ட இருந்து இயற்கை வேளாண்மையில விளைவிக்கப்பட்ட உணவுப் பொருட்களை மட்டுமே சந்தைப்படுத்துதலை எடுத்துக்கிட்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியா அகவெளி சந்தைப்படுத்துதலையும் செஞ்சிட்டு இருக்குது. இன்னைக்கு இயற்கையில விளைவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நிறைய போலியான பொருட்களும் சந்தையில ஊடுருவிச்சு அப்படிங்கிறதுனால அகவெளி இதை கையில எடுக்கணுங்கிறதுக்காகவே இதை கையில எடுத்து வேலை செஞ்சிட்டு இருக்கோம். நாமளும் நம்ம குழந்தைகளும் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு இன்னைக்கு தாமதம் இல்லாம உணவுல கை வச்சோம்னா, அதாவது சரியான உணவை எப்படி தேடி அடையிறது அப்படிங்கிறதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் வச்சோம்னா இந்த பயோமேக்னிஃபிகேஷன்லேருந்து நம்மளையும் நம்ம குழந்தைகளையும் நம்ம பெற்றோர்களையும் காத்துக்கிறதுக்கான ஒரு சாத்தியம் இருக்குது. இந்த வாய்ப்பு நம்ம கையில தான் இருக்குது. ஆரோக்கியங்கிறது எப்பவுமே தனிநபர்கள் கையில தான் இருக்குது. நம்ம ஆரோக்கியத்தை நாம தான் கையில எடுக்கணும். இல்லைனாக்க ஏதோ வணிக நிறுவனங்கள் நம்ம ஆரோக்கியத்தை சீர்குலைச்சி அதை நோயாக்கி அதுல முதலீடு செய்வாங்க. அதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. நம்ம ஆரோக்கியம் நம்ம கையில இருக்கணும். நல்லது, நன்றி.